Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கப்பக்கிழங்கு தோரன். ஸோ கேரளாவில் கிடைக்கக்கூடிய கப்பக்கிழங்கை வச்சு கேரளா டிஷ்ஷான தோரன் எப்படி நம்ம வீட்டில் ஈஸியாக செய்யலான்னுட்டு பார்க்க போகிறோம். ஸோ தோரன் பார்த்திங்கன்னா கேரளாவில் சாதியாவுக்கு ரொம்ப ஃபேமஸானது. அது பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் வச்சு தான் செய்வாங்க. இன்றைக்கி நான் இப்படி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி கப்பக்கிழங்கை ரொம்ப பெருசும் இல்லாமல் சிறுசும் இல்லாமல் இதை மாதிரி கரெக்டான ஒரு அளவில் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேக வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிட்டாலும் உங்களுக்கு தோரன் நல்லா இருக்காது, அப்படியே வேகாமல் இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரெக்டான பதத்தில் கட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம இந்த மரவள்ளி கிழங்கு சாப்பிட்றோமோ கண்ணுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது. ஏ விட்டமின் இதில் ஜாஸ்தியாக இருக்கிறதால இப்போ கம்ப்யூட்டரில் உட்காந்து குழந்தைங்க படிக்கிறாங்க, செல்ஃபோன் பார்க்குறாங்கன்னும் போது இது எடுத்துக்கிறோன்னும் போது ஏ விட்டமின் நிறைய இருக்கிறதால கண்ணுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கிழங்கை எடுத்து போட்டு ஒரு எயிட்டி பர்சன்ட் போல் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து எயிட்டி பர்சன்ட் குக் பண்ணிங்கன்னா தான் நம்ம அடுத்தது ஃப்ரை பண்ணும்போதோ இல்லாட்டி அடுத்தது அதை மேற்கொண்டு சமைதோ முழுமையாக பார்த்திங்கன்னா குக் ஆகும். அதனால் ஒரு எண்பது சதவீதம் என்ன பண்ணுங்கள், வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப குழைய விட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ அடிக்கடி திறந்து திறந்து பார்த்துக்கோங்க. எண்பது சதவீதம் நல்லா வெந்த பிறகு இதை எடுத்து நம்ம மசாலாவில் போட்டு எடுத்தோன்னா டூ மினிட்ஸில் சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்ட் நல்லா குக் ஆகிடுச்சி. இந்த மாதிரி நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா தோரன் செய்யறதுக்கு உங்களுக்கு கரெக்டான பதமாக இருக்கும். ஸோ எப்பயுமே வந்து பீன்ஸ், கேரட், அப்புறம் முட்டைகோஸ் இதுலேயே வந்து தோரன் செய்கிறதோட இதை மாதிரி இப்போ இந்த சீசனில் கிடச்சிருக்குன்னும் போது இதை வச்சு நீங்கள் தோரன் பண்ணுறீங்கன்னும் போது நிறைய நார் சத்துக்கள், மாவு சத்துக்கள் பார்த்திங்கன்னா இதில் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இந்த சீசனுக்கு வந்திருக்கிறதால நான் இதை செய்து பார்த்தேன். ருசி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதனால் உங்களுக்கு இதை நான் செய்து காட்டியிருக்கேன். ஸோ இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி, டிஃப்ரெண்ட்டான அந்தந்த சீசனில் வர வெஜிடபிள்ஸை வச்சு எப்படி எப்படி செய்யலான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் போது Viji Thiags சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அடுத்து வர இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அரை முடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள், மூணு பச்சை மிளகா, சீரகம். இதை நல்லா தொர தொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்க வேணாம். தொர தொரன்னு அரைச்சி எடுத்தால் தான் நமக்கு ருசி நல்லாயிருக்கும். ஸோ இது எயிட்டி பர்சன்ட் குக் ஆகிடுது. இப்போ எண்ணெயில் பார்த்திங்கன்னா ஒரு டென் பர்சன்ட் போல் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுக்கிறோமோ தோரன் பார்த்திங்கன்னா ருசி நல்லாயிருக்கும். அது பார்த்திங்கன்னா தெரியுது, நல்லா ஃப்ரை பண்ணதால் நல்லா மணமாக இருக்குது. இந்த மசாலாவை போட்டுட்டிங்கன்னா தோரன் டூ மினிட்ஸில் முடிஞ்சிடும். ஸோ நம்ம எந்த காய்கறிகள் வச்சு செய்தாலும் எயிட்டி பர்சன்ட் போல் நல்லா வேக வச்சுட்டு இதை மாதிரி போட்டு எடுத்துட்டிங்கன்னா அருமையான தோரன் ரெடி ஆகிடும். கப்பக்கிழங்கு பார்த்திங்கன்னா சிலோன்லேருந்து கேரளாவுக்கு கப்பலில் வந்ததால் தான் அதுக்கு பேர் பார்த்திங்கன்னா கப்பல் கிழங்கு. அது அப்புறம் பார்த்திங்கன்னா நாளடைவில் கப்பக்கிழங்காக மாறிடுச்சு. ஸோ வந்து இது பசியை தூண்டக்கூடியது. பசி வந்து ரொம்ப நேரம் எடுக்காது. அதனால் இதை நம்ம சாப்பிட்ற நல்ல உடல் எடை குறைக்கிறதுக்கு நல்ல ஒரு பொருள்னு கூட சொல்லலாம். ஸோ கேரளாவில் பார்த்திங்கன்னா இதை தான் வந்து காலையில் ஒரு உணவாகவே அவங்க சாப்பிடுவாங்க. இதில் செய்யக்கூடிய டிஃபன் எல்லாமே வடை இதெல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த ரெசிபீஸும் ஈஸியாக எப்படி செய்யறது அப்படின்றத உங்களுக்கு நான் ஒரு நாள் ஒரு வீடியோ போடுறேன். இதில் செய்யக்கூடிய மசாலா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தோரன் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. நல்லா தேங்காய் எண்ணெயில் செய்தால வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இதை மாதிரி நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செய்து பாருங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. நார் சத்து, மாவு சத்து, அப்புறம் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, ஏ விட்டமின் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கிறதால குழந்தைங்களுக்கு இந்த சீசன் முடியறதுக்குள்ளே செய்து கொடுங்க. இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதை மாதிரி டிஃப்ரெண்ட் ரெசிபி தெரிஞ்சுக்கணும் போது Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சக்கரவள்ளி கிழங்கு வச்சு நம்ம பருப்பெல்லாம் போட்டு ஒரு புது டிஷ் ஒன்று நான் செய்ய போகிறேன். ஏற்கனவே தெரிஞ்சது தான் உங்களுக்கு. அதை நான் எப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன், எவ்வளோ ஈஸியாக செய்கிறேன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் போது Viji Thiags சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூவாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள்.